வணக்கம் வணக்கம் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் டெசு விட்டு ரோயிங் என்ற இடத்துக்கு போக போகிறோம். ஸோ காலையில் ஏஞ்சோம், சரியான குளிருங்க. காலையில் ஒரு நாலரை அஞ்சு மணி இருக்கும், நல்லா குளிர். ஸோ கொஞ்ச நேரம் இதமாக அந்த நெருப்பு மூட்டி இருக்கிறாங்க, அது பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டேன். நெருப்பு பக்கத்தில் உட்கார்றதுக்கு என்ன இதமாக இருக்குது தெரியுமா? இந்த குளிருக்கும் அதுக்கும் இந்த நெருப்பு பக்கத்தில் உட்கார்றதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்குது. அந்த அம்மா டீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பாவம் டீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டீ போட்டு வர்ற வரலாம் நம்ம இந்த நெருப்பாண்டை உட்காந்துன்னு இருப்போம். ஏன்னா நெருப்பு பார்த்திங்கன்னா இந்த குளிருக்கு ஐயோ அவ்வளோ ஒரு இதமாக இருக்குங்க. பார்க்கலாம், டீ சாப்பிட்டு என்ன பண்ண பார்க்கலாம்.
What ma?
அந்த அம்மா வந்துட்டாங்க,
Chaya morning. Oh chai chai good, thank you.
tea எடுத்து கொண்டு வந்துட்டாங்க,
Tea
கொடுத்துட்டாங்க.
ம்
காலையில் டீ சாப்பிட்டோன்னு வச்சு நெருப்போடு சேர்த்து நெருப்பு அனல் மூட்டுறது மட்டும் இல்லை, கூட டீயும் சாப்பிட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா இருக்குது. கீழே நெருப்பு பாருங்க, அனல் விட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ கூட பக்கத்துலேயே உட்கார வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இன்னும் அந்த அளவுக்கு குளிர், ஸ்வெட்டர் வேறு போடல, அதனால் குளிர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. டீ சாப்பிட்டு நம்ம காலையில் கிளம்பலாம். ஸோ நாங்கள் காலையில் கிளம்பி வந்துட்டோம். இவர் தாங்க அந்த பைக்கை ஓட்டிக்கிட்டு வந்தார். நம்ம பைப்பு பைக் ஒன்று சாப்பிட்டுன்னு இருக்கிறாரு.
இருக்கிறாரு பாருங்க. ம் ம் எல்லாரும் அடிக்கிறாரு பாருங்க.
எப்படி இருக்குன்னு கேட்டேன், நல்லா இருக்குன்றாரு.
अच्छे बहुत अच्छे.
அவர் பேர் ஜோனா அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ओके, नाम क्या है? ஜோன். ஓகே, குட்.
அவர் பேர் சொல்கிறார் ஜோனான்னு சொல்கிறாரு. பக்கத்தில் ஒருத்தர் காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கிறார் ஹோட்டலில்.
கத்திரிக்காய் கட் பண்ணுறாரு பாருங்க. हाय, और क्या बोलता है तुम्हारा भाषा में?
அவர் வந்து பிகாரின்னு சொன்னார். என்ன ஊருன்னு கேட்டேன், நான் பீகாரி சேர்ந்தவன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
क्या बोलता है? தெக்கியாஷன். கீரை பேர் தெக்கியாஷன்.
சரி, கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம், கிச்சனில் என்ன இருக்குன்றதை நம்ம போய் பார்க்கலாம்.
நம்ம டீக்கு ரெடி பண்ணுறாங்க, டீக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டீக்கு என்னமோ அடிக்கிறாங்க, என்ன அடிக்கிறாங்க தெரியல. அவங்க இதை போட்டு ரெடி பண்ணுறாங்க. நம்மளை மாதிரியே வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது கிச்சனில். என்ன இது, இந்த என்ன இது வெள்ளரிக்காய் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நம்மளை மாதிரி தான் இருக்குது. இப்போ சுண்டல் பார்த்தீங்களா, இதை ஊற வச்சு நம்ம சுண்டல் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, இதை ஊற வச்சுருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அது செய்கிறாங்க பாருங்கள். பாருங்க, நம்மளே வந்து கிச்சனுக்கு வந்துட்டோம். நல்லா அழகாக பாருங்க.
நாங்கள்லாம் அடுப்பு கேஸ் கிடையாதுங்க, சாதாரண பாருங்க, நெருப்பில் கை வச்சா கூட கை வேக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கை ரொம்ப கோல்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு இதெல்லாம், அப்புறம் அந்த கிழங்கு சொன்னார்ல அவர், அந்த இலை இலையெல்லாம் கலந்து போடுறாங்க. முட்டை இருக்குது. நம்ம டீ கேட்டோம், டீ கேட்டதுனால அவங்க டீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், டீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டிஃபனுக்கே என்னமோ வச்சுருக்குறாங்க, என்னன்னு தெரியலையே, இது வச்சுருக்குறாங்க, நம்ம ஒன்றும் புரியல அது. சரி பரவாயில்ல, கிச்சன் உள்ளே விட்டதே ரொம்ப ஒரு சந்தோஷம். அதை எடுத்துட்டாங்க பாருங்கள், எடுத்து போடுறாங்க பாருங்கள். நல்லா அழகான உணவு வகைகள். Husband and wife,
Yeah, yes. How are you?
மர பத்னி, okay very good. Husband and wife ரெண்டு பேரும் நல்லா பண்ணுறாங்க. வந்தாங்கன்னா டெசு டெசு பிரிட்ஜு பக்கத்தில் ஹோட்டல். ம் ம் விட்டாங்க பாருங்க, சுண்டல் ரெடி.
சரி, அவர் வெளியில் கூப்பிட்றாரு, சத்தம் கேட்குது, நம்ம கிளம்பலாம். பைக்கு கிளம்பியாச்சு. சரன்னு ஒரே சவுண்டுங்க, பைக்கு சவுண்டு செம்மையாக இருக்குங்க. அந்த ஏரியா போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆறு, இந்த ஆற்றை நம்ம கிராஸ் பண்ணுறோம். இது வந்து ராயல் என்ஃபீல்டு, அவர் ஓட்டிகிட்டு போகிறது வந்து ராயல் என்ஃபீல்டு வண்டி. பிரிட்ஜு மேலே போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து நம்மளுடைய பயணம் பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து டிப்ருகர் ராஜஸ்தான் அஸ்ஸாமினுடைய தலைநகரம், அஸ்ஸாமுடைய தலைநகரம் இல்லை, அஸ்ஸாமுடைய ஒரு சிட்டி, அங்கே வந்து இறங்கணும். அதுக்கப்புறம் வந்து டிப்ருகர்லேருந்து அந்த நைட்டு தங்கணும். பக்கத்தில் பிரம்மபுத்திரா அந்த ரிவரும் அந்த ஒரு சில இதெல்லாம் பார்த்தோம். அந்த ஜோகில் பிரிட்ஜுன்றது பெரிய ஏழு கிலோமீட்டர் நீளம் உள்ளது, பிரம்மபுத்திரா நதி மேலே இருக்கிற அந்த பிரிட்ஜை பார்த்தோம். ஸோ அதனை தொடர்ந்து டின்சுக்கியா, மறுநாள் டின்சுக்கியா வந்தோம். டின்சுக்கியாவில் அங்கிருந்து நம்சாய், நம்சாய்ன்றது அருணாச்சல் பிரதேசனுடைய முதல் என்ட்ரி அதுதான். அதாவது நார்த் ஈஸ்டில் ஃபஸ்ட் என்ட்ரி அருணாச்சல். அந்த கோழி கழுத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இந்தியா மேப்பில் பெண்ட் ஆகிட்டு லாஸ்ட்டு அதுதாங்க நம்ம இந்தியாவுடைய லாஸ்ட்டு பார்டர் அதுதான். மூன்று நாடுகள் சுற்றி இருக்கிறது தான் அது. பூட்டானு, நேபாளு, சைனா அதெல்லாம் சுற்றி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பங்களாதேஷ் இருக்கும். ஆனால் அருணாச்சல பிரதேசத்து பக்கத்தில் மூன்று மாநிலங்கள் இருக்குது. ஸோ அந்த வழிகள் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த ரோயிங் என்ற இடத்த நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இது வந்து மலைகள் சூழ்ந்த ஒரு இடம், நல்ல இனிமையான இடம்னு சொல்லியிருக்கிறாங்க. போய் பார்ப்போம், நல்லா இருக்குது. நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா ராயல் என்ஃபீல்டு, அது தெரியுதுங்களா? ராயல் என்ஃபீல்டு அந்த பைக்கில் தான் போய்கிட்டு இருக்கிறோம். அந்த தம்பி எண்பதில் போய்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்சாய், நம்சாய் வந்தோம்.
நம்சாயில் பார்த்தீங்கன்னா கோல்டன் பகோடா என்ற அந்த இடத்த பார்த்தோம். அது ஒரு புத்திஸ்ட் டெம்பிள். பதினேழு புள்ளி ஆறு மீட்டர் ஹைட் இருக்கிற ஒரு புத்தர் சிலையும் அங்கே ஒரு டெம்பிள் மாதிரி இருக்குது, அதை பார்த்தோம். அதை முடிச்சுட்டு டெசு வந்தோம். ஸோ பன்னிரெண்டு நைட்டு கிளம்புனோம். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு டெசு நைட்டு டெசு வந்தோம். பதினைந்து நைட்டு டெசு வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் பஹர்ஹாம் அப்படின்ற ஒரு கிராமம், அதாவது சின்ன என்ன ஒரு டவுன் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு ரெண்டு நாள் அங்கே தான் இருந்தோம். பதினாறு பதினேழு ரெண்டு நாள். அதான் அந்த தொங்கு பாலம் ஒன்று பார்த்தோம். அதுக்கப்புறம் டெசு டெசுலஹாம் அப்படின்ற ஒரு மலை கிராமம், அதாவது இந்த ஆரஞ்சு செடிகள்லாம் இருக்கிற இடத்த பார்த்தோம். அடுத்து இன்றைக்கி பதினெட்டு காலையில் அது கிளம்புறோம். கிளம்பிட்டு ரோயிங்க்கு வர்றோம். ஸோ இன்றைக்கி பதினெட்டாந்தேதி ஃபுல்லாக ரோயிங்கில் இருந்துட்டு பதினெட்டாந்தேதி நைட்டு இங்கே தங்கிட்டு பத்தொன்பதாம் தேதி காலையில் பசிக்காட்டு போக போகிறோம். ஸோ இப்போ நம்ம ரோயிங் நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கங்கே பாரு பூச்செடிங்க, சரியான பூக்கள், பூச்செடிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த மூங்கில் மரங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த மூங்கில் தாங்க, மூங்கில் கொம்பு இருக்கிற இடங்கள். பக்கத்தில் பாருங்கள் செடி எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா ரசிச்சுட்டு வர்ற மாதிரி இருக்குது இடங்கள் எல்லாம். அதாவது வந்து ஒரு முறை வரலாம், ஒரு முறை வந்து பார்க்கலாம். ஏன் நம்ம ஊரில் இது இல்லையா அப்படின்னு நம்ம கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாது, ஒரு நல்ல அழகாக இருக்குது. ஏன்னா என் முகத்தை எது காட்டுறது, நீங்கள் பாருங்கள் பாருங்கள் நல்லா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இயற்கையை காட்டுறதுக்கு பதில் நாங்கள் போன நோக்கம் என்னன்னாக்கா அந்த இடங்களை காட்டணும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க பேசிக்கிட்டு வர்றதே காட்டுவாங்களே ஒழிய அந்த இயற்கையை காட்ட மாட்டாங்க. எதை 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 குறித்து பேசுகிறாங்களோ அந்த சப்ஜெக்டை காட்ட மாட்டேன்றாங்க. ஸோ நம்ம முகத்தை இப்போ காண்பிப்பதை விட நம்ம எதை குறித்து பேசுகிறோமோ அதை காமிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம பேச்சு நீங்கள் தாராளமாக கேட்கலாம், ஆனால் இந்த இயற்கையை நீங்கள் பார்க்க முடியுமா? பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த மலைகள் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. மலைகள் நம்ம கிட்ட கிட்ட இருக்குது, ஆனால் எந்த அளவுக்கு பச்சை பசேர்னு செடி கொடிகள் நிறைந்து பயங்கரமாக இருக்குங்க. ஆனால் அங்கே அருணாச்சல பிரதேசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் செக் போஸ்ட்டுங்க இருக்குங்க. போகிற வழி எல்லாம் செக் போஸ்ட் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு மூணு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல செக் போஸ்ட் இருக்கும். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா மிலிட்ரி கண்ட்ரோல் இருக்கும். அங்கே பாருங்க மலைங்க பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆஹா, எவ்வளோ ரசிக்கக்கூடிய தன்மையில் இருக்குது பாருங்க மலைங்க. உண்மையிலே இது ஒரு ஆச்சரியமான கடவுளுடைய படைப்புங்க. இங்கே பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குங்க இடம்.
யாராவது நீங்கள் பார்க்க வரணும்னு நினச்சிங்கன்னா என் ஃபோன் நம்பர் இந்த இதில் கீழே கொடுத்துருக்குறேன். நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஃபோன் நம்பர் கொடுப்பேன். ஸோ நீங்கள் ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு எப்படி வரணும், என்ன பண்ணணும், எங்கே தங்கணும், யா எப்படியெல்லாம் நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸ் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வழிகாட்டுவேன். ஸோ கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இந்த பாருங்கள், ரெண்டு பக்கம் அழகான செடி. இந்த ராகி இருக்குது பார்த்தீங்களா, நம்மக்கிட்ட அந்த கே கேழ்வரகுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கேழ்வரகு இங்கே நல்லா நிறைய நடுறாங்க. கேழ்வரகு சாப்பிட்றாங்க நிறைய நட்டு. அப்புறம் வாழைப்பழம் எடுத்துக்கிட்டோம்னா எங்கே பார்த்தாலும் வாழைப்பழம் தாங்க. அதாவது வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா பல விதங்களில் இருக்குது. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற வெரைட்டி ரஸ்தாலி, பூம்பழம், அது பாட்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த அது அதே போல் இங்கே வந்து இந்த வாழைப்பழங்கள் பார்த்துக்கிட்டோன்னா விதவிதமாக இருக்குது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா எல்லாமே ஆர்கானிக் தானுங்க. அதாவது வந்து எந்த ஒரு மருந்தும் போடாமல். அது தெரியுது பார்த்தீங்களா ராகி, அது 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 அதுதான். ம் எவ்வளோ பயிர் விட்டுருக்குறாங்க பாருங்கங்க. ஃப்ரண்ட்டில் ரோடு பக்கத்தில் பாருங்கள், அந்த பக்கம் மலை தெரியுது பாருங்க, இது இது தெரியுது பாருங்க, அதுதான் ராகி. எவ்வளோ தூரத்துக்குன்னு போடுறாங்க பாருங்க. பைக்கில் எவ்வளோ ஸ்பீடாக போகிறோம், அப்போவும் பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது அந்த ராகி. எங்கே பாருங்கள், அது ஃபுல்லாக ராகி தான். அதாவது கேழ்வரகு பயிர். ஸோ மலைகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பக்கம் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. அதாவது அழகாக ஸ்லோவாக போயிட்டு ரசிச்சுக்கிட்டே பார்க்கலாங்க எல்லாத்தையுமே. ஒரு முறை வரலாம். ஏன்னா நம்ம ஏதோ வருஷம் முழுசாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு வாரம் முழுசாக கஷ்டப்படுறோம், மாதம் முழுசாக கஷ்டப்படுறோம், வருஷம் முழுசும் கஷ்டப்படுறோம். ஸோ என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து வருஷத்துக்கோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கோ ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரே இடம் இல்லை, ஏதாவது ஒரு இடங்கள் போய் பார்க்கணும். ஏன்னாக்கா மன அழுத்தம், நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதே பல பிரச்சனைகள் பல போராட்டங்களோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மன அழுத்தம் நம்மளை விட்டு போகணுமுன்னா அழகாக நம்ம இந்த மாதிரி ஒரு டூர் பிளான் பண்ணலாம். நான் மாதம் நூறுரூபா எடுத்து வச்சா கூட போதுங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு எடுத்து வச்சா கூட ஒரு ஃபுல்லாக பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், வண்டி நிறுத்தி ஃபுல்லாக பார்க்குறோம். இன்னொன்று என்னன்னாக்கா முன்னாடி ஒரு டோல்கேட் செக் போஸ்ட் இருக்குது. அதனால் அந்த தம்பி என்ன பண்ணிட்டான், அழகாக எடுத்து ஹெல்மெட் எடுத்து மாட்டுறான். முதல் இதில் வரல ஹெல்மெட் இல்லை, வேணாங்க டோல்கேட் வந்துடுச்சு, செக் போஸ்ட்டு பார்த்துட்டாப்புல. பக்கத்தில் பாருங்கள் ஒரு சர்ச்சு நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். அது அந்த மலைக்கு பக்கத்துலேயே போட்டு வச்சுருக்கிறாங்க சர்ச்சையை. அந்த மலைகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரோடு பரவாயில்லைங்க, ரோட்டை பொறுத்தவரையில் வந்து பிரச்சனையும் இல்லை. இந்த கிட்ட நெருங்கிட்டோம். கிட்டத்தட்ட ரோயிங், ரோயிங்ன்றது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் இது. இந்த பக்கம் திரும்பினாங்கன்னா நம்சாய், இந்த குவஹாட்டி, டிப்ருகர் போகலாம். ரைட் சைடில் திரும்பினோம்னா நம்ம ரோயிங் போவோம். அந்த மலைகள் இருக்கிற இடம் ரோயிங்.
இந்த பக்கம் திரும்பினோம்னா அஸ்ஸாம், அதாவது டின்சுக்கியா, நம்சாய் அப்படின்னு அந்த வழியாக போகலாம் போ. ஸோ நம்ம கிட்டத்தட்ட பார்டருக்குள்ளே வந்துட்டோம், உள்ளே நொறுங்கிட்டோம். ஸோ டவுனுக்குள்ளே கடந்து வந்துட்டோம். எவ்வளோ நேரம் செடி கொடிகள் இயற்கையை ரசிச்சுட்டு வந்தோம். இப்போ நம்ம டவுனுக்குள்ளே வந்துட்டோம். டவுனு உள்ளே வரும்போதே பாருங்கள் மலைகள், அதுக்கு போட்டுக்க பாருங்கள், ரோயிங் வெல்கம்ஸ் you அப்படின்ட்டு, welcome to rowing அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம ரோயிங்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். நல்ல அழகான ஒரு மாவட்டம், அழகான இயற்கைகள் அதிகமான சூழ்ந்த ஒரு இடம். ஆனால் நல்ல மக்கள், அதாவது படிப்பறிவு இல்லாத மக்கள்னு சொல்ல முடியாது. படிப்பறிவு இருக்குது, ஆனால் நாலேஜ் இல்லை. என்னடா படிப்பறிவு இருக்குது நாலேஜ் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், இவங்க படிச்சிருக்கிறாங்களே ஒழிய ஒரு இங்கிலீஷும் தெரிய மாட்டேங்குது, ஏன் ஹிந்தி கூட சரியாக பேச தெரிய மாட்டேங்குதுங்க இவங்களுக்கு, தாய்மொழி கூட சரியாக பேச மாட்டேங்குது.
ஹோட்டல் ஆதித்யா அதான் வந்து தங்கியிருக்கிறோம்.
அந்த அளவுக்கு ரொம்ப அப்பாவிங்களாக இருக்கிறாங்க இவங்க.
ஸோ கேட்டதுக்கு டபுள் பெட்ரூம் தான் இருக்குன்னு சொன்னார், சிங்கிள் ரூம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஸோ நம்ம லாட்ஜுக்கு வந்துட்டோம். அதிதி தேவோபவா
ஸோ சிங்கிள் ரூம் எவ்வளோ கேட்டது ஆயிரம் கேட்டால் ஆயிரத்தி ஐநூறு ஒரு ஆயிரத்தி ஐநூறு இது ரோயிங் ரோயிங் என்ன கேட்டால் ஐடி கார்டு கேட்டார்.
லாட்ஜுக்கு வந்து இப்போ லாட்ஜில் நம்ம கேட்க போகிறோம், என்ன ரூம் ரெண்ட்டுன்னு கேட்க போகிறோம், பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூறுரூபா சொன்னாருங்க. ஐயோ வேண்டாம், அதுக்கப்புறம் சரி சரி ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுங்கன்னு ஆயிரத்தி ஐநூறுரூபா கேட்டார்.
ஸோ அந்த ஐடி கார்டு நம்ம கொடுக்குறோம். என்ன
ஆதார் கார்டு கேட்டார், ஆதார் கார்டு கொடுத்துட்டேன்.
ஹோட்டல் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ரூம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு, காமிச்சிருக்கிறாரு.
அதுக்கப்புறம் சரி ரூமு பார்க்கணும்னு நினச்சிட்டு ரூமுக்குள்ளே போகலாமான்னு கேட்டேன்.
போய் பார்ப்போம் ரூம் எப்படி இருக்குன்னு. இதுதான் அந்த ரூம் எல்லாம்
சரி போகலாம் அப்படின்னு சொன்னதுனால ரூமுக்குள்ளே வந்தேன்.
போட்டிருக்குங்களா?
பாருங்கள், ரூம் நல்லா இருக்குது. ஆனால் ரூமு டபுள் பெட்ரூம்.
இதுதான் நம்ம கூப்பிட்டு வந்தவர், இவர் தான்.
இவர் தாங்க நம்மளை கூப்பிட்டு வந்தவர்.
இந்த ரூம் ஒரு இது ஒரு டபுள் பெட்ரூம், டபுள் பெட்ரூம் தம்பி நம்மளை கூப்பிட்டு வந்து காமிக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு.
பயங்கரமான ஆளுங்க அவன். பெட்டு நல்லா இருக்குது. டாய்லெட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள டாய்லெட் திறந்து தான் பார்க்கணும்.
இப்போ டாய்லெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு பரவாயில்லையா?
நல்லா இருக்குது, டாய்லெட் சூப்பராக இருக்குது.
டாய்லெட் எல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஸோ நல்ல தங்கறதுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையான ஒரு இடம்தான்.
கண்ணாடி
ஸோ இன்றைக்கு ராத்திரி இங்கே பதினெட்டு நைட்டு இங்கே தங்கிட்டு பத்தொன்பதாம் தேதி காலையில் ஏற்கனவே டிக்கெட் புக் பண்ணியாச்சு.
சார்ஜிங் பாயிண்ட் ஹீட்டர் வச்சுருக்காங்க.
நாளை காலையில் பசிக்காட்டுக்கு போவோம். நன்றி, வணக்கம்.